கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள குன்னத்தூர் பகுதிகளில் கடந்த பல ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் 20க்கும் மேற்பட்டவர்கள் நிரந்தரமான குடியிருப்புகள் இன்றி பெரும் சிரமத்திற்கு இடையில் வாடகை வீடுகளில் வசித்து வருகின்றனர். செங்கல் சூளைகளில் பணிபுரியும் இவர்கள் வாங்கும் கூலியை கொண்டு வாடகை கொடுக்க முடியாமல் பெரும் சிரமத்திற்கு இடையே வசித்து வருகின்றனர். இதனால் வீடற்ற நிலையில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதால் இலவச வீட்டுமனை கேட்டு சம்மந்தப்பட்டவர்களிடம் மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பாதிக்கப்பட்ட மக்கள் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா தலைமையில் 20க்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரிடம் வீடற்ற எங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா ஏதாவது ஒரு இடத்தில் வழங்குமாறு வேண்டி மனுவினை கொடுத்தனர். அப்போது குன்னத்தூர் பகுதியில் கடந்த பல ஆண்டுகளுக்கு மேலாக வீடற்ற நிலையில் குடியிருந்து வருகிறோம். செங்கல் சூளையில் கிடைக்கின்ற கூலியை கொண்டு வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியவில்லை. கல்லூரிகளுக்கு சென்று படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை உள்ளது. ஆகையால் வீடற்ற நிலையில் உள்ள எங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குமாறு கேட்டுக்கொண்டனர்.
என் பேர் மஹபூப் பாஷா, கிருஷ்ணகிரி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் மாவட்ட தலைவர். கிருஷ்ணகிரி மாவட்டம் குன்னத்தூரில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஏழை எளிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து வீடு இல்லாமல் பல முறை கிராம சபை கூட்டத்திலையும் வீடு அலுவலகத்திலையும் மாவட்ட ஆட்சியரிலும் மனு அளித்துள்ளார்கள். இவர்கள் வந்து செங்கல் சூழலில் வந்து கூலி வேலை செய்கிறாங்க. வீடு இல்லை, எதுவும் இல்லை, இடமும் இல்லைன்னு இந்த சம்மந்தமாக வந்து பல முறை மனு கொடுத்தாங்க. இது வந்து சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தில் வந்து அவங்க வந்து கோரிக்கை வச்சாங்க. பிரச்சனை வந்து இன்று வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். நன்றி. போதுங்களா? வேறு?